கோவையின் மிகப்பெரிய மாரத்தான் போட்டியின் 12வது பதிப்பு டிசம்பர் 15ஆம் தேதியன்று நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள உலகம் முழுவதிலும் இருந்து 21,000த்திற்கும் அதிகமான ஓட்டப்பந்தய வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை, கோயம்புத்தூர் ரன்னர்ஸ் மற்றும் ஷோ ஸ்பேஸ் ஈவெண்ட்ஸுடன் இணைந்து கோயம்புத்தூர் மாரத்தான் இந்த ஆண்டு 12வது பதிப்பை நடத்த உள்ளது. இதில் சுமார் 21,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர். நான்கு பிரிவுகளாக நடைபெறும் இந்த மாரத்தான் போட்டியானது 21.1 கிலோமீட்டர் ஓட்டம், 10 கிலோமீட்டர் ஓட்டம், 5 கிலோமீட்டர் ஓட்டம் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ரிலே ஓட்டம் என நான்கு வகைகளில் நடைபெறவுள்ளது. புற்றுநோயாளிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை சார்பில் ஆண்டுதோறும் நிதி திரட்டுவதற்காக இந்த மாரத்தான் நடத்தப்படும். இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை தமிழ்நாடு தடகள சங்கம் அங்கீகரித்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஓட்ட பந்தயத்திற்கான டி ஷர்ட் மற்றும் பதக்கங்கள் வெளியீட்டு விழா கோவை புரூக்ஃபீல்ட்ஸில் வணிக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன் அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் பாலாஜி, எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் லிமிடெட் நிர்வாக இயக்குநர் ஜெயராம் வரதராஜ், வாக்கரு இயக்குநர் ராஜேஷ் குரியன் மற்றும் கோயம்புத்தூர் மாரத்தான் 2024 பந்தய இயக்குநர் ரமேஷ் பொன்னுசாமி ஆகியோர் டி ஷர்ட் மற்றும் பதக்கங்களை அறிமுகப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் பாலாஜி, 12 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாரத்தான் போட்டியை தொடங்கும் போது இந்த மாரத்தான் போட்டி இன்று இருக்கும் அளவுக்கு வளரும் என்று நாங்கள் நினைத்ததில்லை. அனைத்து ஸ்பான்சர்கள், பங்கேற்பாளர்கள், கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகர காவல்துறைக்கு தனது நன்றியை தெரிவிப்பதாக கூறினார். இந்த மாரத்தான் போட்டியின் மூலம் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி உள்ளதாகவும், புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஆதரவாக 12 ஆண்டுகளில் 5 கோடி ரூபாய் நிதி திரட்டப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கடந்த ஆண்டு 18,600 பேர் பங்கேற்றதாகவும், இந்த ஆண்டு 19 மாநிலங்களில் இருந்து 21,000த்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் பங்கேற்க உள்ளதாகவும், இந்த ஆண்டு 13% அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்த அவர், இந்த நிகழ்வில் பங்கேற்க பதிவு செய்த மொத்த நபர்களில் 4500 பேர் பெண்கள் என கூறினார்.
Good evening. நான் டாக்டர் பாலாஜி, கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனோட மேனேஜிங் ட்ரஸ்டி. 13 இயர்ஸ் பேக் நாங்கள் இது ஒரு ஏதாவது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணணும், கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு சப்போர்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு ஒரு ஐடியாவோட ஒரு மேரத்தான் அரேஞ்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் இப்போ ரேஸ் டைரக்டர் மிஸ்டர் ரமேஷ் பொன்சாமி கான்டாக்ட் பண்ணி ஹெல்ப் கேட்டோம்.
அவர் எங்களுக்கு ஷோ ஸ்பேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாருங்க. நாங்கள் 3 பார்ட்னர்ஸ் சேர்ந்து 13 வருஷமாக பிளான் பண்ணி இப்போ 12வது மேரத்தான் நடத்திட்டுருக்கோம் கோயம்புத்தூரில். ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்மால் ரெஸ்பான்ஸ் இருந்து இப்போ கிட்டத்தட்ட 20,000 பேர் ஓடுற அளவுக்கு ஒரு marathon, special, very very special marathon, very meticulously done event நம்ம இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். World class standards, all the corporates, நிறைய corporates, Coimbatore corporates, global corporates எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டர்ஸாக ஸ்பான்சர்ஸாக வந்திருக்காங்க. இந்த 13 வருஷத்தில் we have raised close to 5 crores to help patients with cancer and also மற்றது palliative care புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் ஃபவுண்டர் கே ஸ்ரீனிவாசன் கரடிபாவியில் பிறந்தார். அந்த கிராமத்தை சென்டரை வச்சுட்டு கிட்டத்தட்ட 50 வில்லேஜஸ்க்கு palliative care, home கேரில் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு 50 villages, nearly more than 1,000 patient families நாங்கள் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். இது கேன்சர் மட்டும் இல்லை, மற்ற வியாதி, chronic disease, quality of life improve பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப பெரிய thanks. நிறைய சப்போர்ட் இருக்குங்க எங்களுக்கு, from the collector, commissioner, corporation commissioner, government officials, volunteers of Coimbatore எல்லோரும் சேர்ந்து தான் இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம்.